சார், இந்த கோவில் சிவஸ்தலத்துக்கு போகணும் அப்படின்னா ஏன் திருவண்ணாமலைன்னு சொல்றாங்க? ஏன் மற்ற கோவிலுடைய பெயர்களை அதிகமா பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு?
அதுதாங்க, அதாவது ஒரே ஒரு நிமிஷம், அந்த மண்ணுக்குன்னு ஒரு சக்தி வரும்.
ம்
அதுதான் தெய்வத்தினுடைய சக்தி. நல்லா புரிஞ்சுக்க. அதாவது சில கோயில்கள் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒருத்தனும் போகாமலாம் இருப்பான். ஆனா அந்த மண்ணுக்குன்னு ஒரு ஒரு உயிர் வரும். உயிர் வந்த உடனே அது மக்களை இழுக்குமா. இதோ மனிதர்கள் பிரபகண்டா பண்றாங்கன்னு நினைக்காது. இப்போ சென்னையில் இருக்கீங்க, சென்னையில் எவ்வளவு சிவன் கோயில் இருக்குன்னு கணக்கு போட்டிருக்கீங்களா? ஆயிரக்கணக்கில் இருக்கும். கபாலீஸ்வரர் கோயிலுக்கு மட்டும் ஏன் அவ்வளவு பலம்? இந்த சித்தர் வழிபாடுகளுக்கு, சித்தர் ஜீவ சமாதிகளுக்குன்னு ஒரு பவர் உண்டு, எப்பவுமே உண்டு. பிள்ளையார் கோயில் வந்து சந்துக்கு சந்து இருக்கு. வலம்புரி விநாயகர் ஓம் என்ற பிரணவத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பவர்? அந்த பவர் வந்து அந்த மண்ணுக்கு வரக்கூடிய சமயத்துலங்க விஸ்வரூபம் எடுக்கும். ஸோ பஞ்சபூத ஸ்தலம்னு வச்சுக்கோங்க. காளஹஸ்தி, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, புரியுதுங்களா, சிதம்பரம், திருச்சி, திருவண்ணாமலை. இந்த பஞ்சபூத ஸ்தலத்துல அக்னி ஸ்தலமான அக்னி, ஏன்னா இந்த காலகட்டத்தினுடைய அமைப்பு வந்து அக்னியை உண்டான அமைப்பு. திருவண்ணாமலைக்கு அவ்வளவு விசேஷம் என்னவென்றால் சித்தர் வழிபாடு, சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய அமைப்பு. ஜீவசமாதி ஒண்ணு எங்கெங்க இருக்குதோ எல்லா கோயிலும் ஜீவசமாதி உண்டு. அது வந்து நீங்க காளஹஸ்திரியிலையும் பார்த்தீங்கன்னா ரோம்சான் ஒரு ரிஷியுடைய சமாதி எல்லா கோயில்களிலும் உண்டு. அந்த ஜீவசமாதி இருக்கக்கூடிய கோயில்கள் பிரசித்தி பெறும். இது வந்து சத்தியம், இது வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அந்த ஜீவசமாதி இருக்கிற கோயில் தான் மேல்மலையனூர் அங்காளம்மன். மேல்மலையனூர் அங்காளம்மனுக்கு அங்காளம்மன் தான் எல்லாரும் நினைப்பாங்க. அங்க பேய் மேடைன்னு ஒண்ணு உண்டு. அந்த பேய் மேடை என்னவென்றால் சன்னி முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். சன்னி முனிவர். அந்த சன்னி முனிவருடைய ஜீவ சமாதிக்கு மேல் தான் அந்த பேய் மேடை. அதனால்தான் மனநலம் பாதித்தவர்கள்லாம் அந்த பேய் மேடையில வந்து உட்கார்ந்துட்டு போனா போதும்னு ஒரு ஐதீகம் உண்டு. அவர்களுக்கு எப்பேற்பட்ட மனநிலை பாதிப்பும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஜீவ சமாதி தான் சன்னி முனிவர். ஸோ இந்த கோயில்கள் விசேஷம், கோயில்களில் கூட்டம் வருதெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி கண்டிப்பாக அந்த கோயில்களில் இருக்கும் என்பதுதான் சத்தியம். நீங்க எந்த கோயிலில் வேணுமோ செக் பண்ணிக்கலாம்.
சார், சித்தர்களுடைய ஜீவ சமாதி அப்படின்னு. ஆனா இன்று வாழும் சித்தர்கள் அப்படின்னு இப்போ அவங்களுடைய உடைய பார்த்தா அழுக்கா தெரியும். அந்த மாதிரியான நபர்கள் பின்னாடி வெளிநாட்டவர்களா இருக்கட்டும், நம்ம இருக்கட்டும், நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்களே சார். அது எப்படி, என்ன மாதிரி சார்? அவங்க அப்படிதான் அடையாளமா இருப்பாங்களா?
அதாவது மனநிலை பாதித்தவர்களை கூட நம்ம மக்கள் சித்தர்கள்னு ஏற்றுப்பாங்க. அதாவது எப்படின்னா மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ வந்து நீங்க கேட்டது எதை வச்சு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஆமா, திருவண்ணாமலையில ஒரு
ஆமாம், தொப்பி அம்மான்னு இருக்காங்கன்னு. இப்போ என்னன்னா ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து இன்னொரு சித்தர் இருந்தார், இப்போதான் மறைஞ்சார், மூக்குப்பொடி சித்தர்னு இருந்தார். அடுத்தது வந்து குப்பை தூக்கக்கூடிய சித்தர்லாம் இருந்தார். அதாவது இவங்களை வந்து ஒரு வாட்டி ஏதாவது கும்பிட்டு போனவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்தது, அது செய்வி வழி சேலியாக பயணித்து இன்னைக்கு யூடியூப் இருக்கிறனால இவர்களை கும்பிட்டனால இவங்களுக்கு இது நடந்தது அது நடந்ததுன்னு ஒரு செய்தி வர வர மக்கள் அந்த நம்பிக்கையில கும்பிடுறது தான். அதனுடைய சக்தி எப்படி இருக்கிறதுன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் கும்பிடுறது இல்லை. நான் வந்து நம்மளிடத்தில் வாழ்ந்து மறைந்த மகான்களை தான் நான் தேடி தேடி போறேன். காசிப முனிவர்னு இருந்தாருன்னா அவர் தேடுவேன் நான். கச்சிப்ப முனிவர் இருந்தாருன்னா அவரது எங்க இருந்ததுன்னு நான் தேடுவேன். ஸோ என்னிடத்தில் வாழ்ந்த அந்த புக்குங்களை ரிசர்ச் பண்ணி தான் நான் தேடுறேன். நான் உயிரோடு இருக்கிறவங்களை வந்து ஆத்மா, அதாவது உயிரோடு இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களோட எல்லாரோடையும் பழகுறேன். சித்தர்களை நான் தேடுறது இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே மறைஞ்சு வாழ்ந்த சித்தர்களே போதும் போதுன்ற அளவுக்கு அவர்கள் ஜீவசமாதியாக ஆத்ம ரீதியாக இன்னைக்கும் அருள் பாலிக்கிறாங்கன்றதை நான் நம்புறேன். ஸோ அந்த இடத்துல தேடின்னு இருக்கேன். ராகவேந்தர் மட்டும்தான் எழுநூறு வருடங்கள் உயிரோடு இருப்பாருன்ற இது கிடையாது. அவர் சொல்லியிருக்கார். சொல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் காலங்காலமாக எழுநூறு ஆண்டுகளாக கூட இன்னும் சித்த பூமியில் உட்காந்துக்கின்னு உயிரோட்டத்தை கொடுக்கக்கூடிய நிறைய பேர் எனக்கு தெரியும். ஸோ அவங்களெல்லாம் தேடி தான் நான் போவேனே தவிர இது போல விஷயங்களுக்கு நான் எனக்கு தெரியாது.